அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR channel பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் 12ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் ஒவ்வொரு பகுதியாக உரைநடை பகுதி, செயல் பகுதி, துணைப்பாடம், இலக்கணம் என்று ஒவ்வொரு பகுதியாக கற்பவை கற்றபின் என்று பகுதிக்குரிய வினாவும் விடையும் அந்த பகுதி தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த ஏழாவது இயலில் உரைநடை பாடத்துக்குரிய வினா பார்த்தாச்சு. அடுத்தது செயல் பகுதி, அதிசய மலர் என்று சொல்லக்கூடிய செயல் பகுதிக்குரிய கற்பவை கற்றபின். போர்களுக்கு எதிரான குரல்கள் வெளிப்படும் புது கவிதையை தொகுத்து வகுப்பறையில் படிக்க. வகுப்பறையில் படிக்கக்கூடிய நிகழ்வு. வேண்டாமே போர். வாடாமல்லி வாடிப்போச்சு, வாடாமல்லி வாடிப்போச்சு, வீசும் தென்றல் விதவையாச்சு. வாடாமல்லி வாடிப்போச்சு, வீசும் தென்றல் விதவையாச்சு. அதாவது இல்லாமல், தென்றல் காற்று இல்லாமல் போனதுன்னு என்று பொருள். பூமி எங்கும் குண்டு வீச்சு, மனித நேயம் என்ன ஆச்சு? பூமி எங்கும் குண்டு வீச்சு, மனித நேயம் என்ன ஆச்சு? போர். அன்று வெற்றி இன்று குற்றம் போர். அன்று வெற்றி இன்று குற்றம் போர். அதாவது வெற்றி பெறுவதற்காக ஒருவர் ஒரு நாட்டை இருந்து மற்றொரு நாட்டை கைப்பற்றுவதற்காக வெற்றி பெறுவதற்கு செய்யக்கூடிய போர். ஆனால் அது இந்த பல உயிர்களை துன்பப்படுத்துகின்ற போராக அமைந்திருக்கின்றது, குற்றமுடையதாக அமைந்திருக்கின்றது. அடுத்த கவிதை போர் உபதேசம். தோல்விக்கு பிந்தைய சமாதானத்தை விட போருக்கு முந்தைய சமாதானம் சாலச் சிறந்தது. அதாவது தோல்வி அடைந்து அதுக்கப்புறம் பகையரசனோடு பகை நாட்டோடு சமாதானம் செய்வதை விட போருக்கு முன்னாலே அந்த சமாதானத்தை மேற்கொண்டால் ஆற்றுமை, ஒருமைப்பாட்டு உணர்வு, ஒற்றுமை வளரும் என்று சொல்வது சரி. மாற்றத்தை எதிர்நோக்கி. மரணங்கள் நிகழ்ந்த பின் மனிதாபிமானம் பார்க்கும், மரணங்கள் நிகழ்ந்த பின் மனிதாபிமானம் பார்க்கும் மனிதர்கள் உள்ளவரை மாற்றத்திற்கு வழி இல்லை. மாற்றத்தை எதிர்நோக்கி. அதாவது மாற்றத்தை எதிர்நோக்கி என்ற தலைப்பில் வந்து மரணங்கள் நிகழ்ந்த பின் மனிதாபிமானம் பார்க்கும், அதாவது பல உயிர்கள் இறந்த பின்னால் அதுக்கப்புறம் அன்பு மனிதநேயம் பார்ப்பதில் எந்த பயனும், மனிதர்கள் உள்ளவரை மாற்றத்திற்கு வழி இல்லை, மாற்றத்தை எதிர்நோக்கி என்று சொல்லக்கூடிய போருக்கு எதிரான குரல் வெளிப்படும் புதுக்கவிதை. இதற்குரிய படங்கள் இதோடு இணைத்து கொடுக்கப்படும். அந்த படத்தையும் பாருங்கள், இந்த கவிதையும் படிங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.